இப்போ வந்து கள்ளக்குறிச்சியில ஒரு சம்பவம் நடந்துச்சு பாத்தீங்களா? அதுல வந்து விஜய் வந்து அரசியல்வாதியா போனாரா இல்ல நடிகரா போனாரா?
நடிகர் நடிச்சுன்னு தான் இருந்தார்.
ம்.
எவ்வளோ படம், நிறைய படம் நான் பார்ப்பேன். எனக்கு விஜய் படம்னா பிடிக்கும், பார்த்துருக்கேன்.
ம்.
வந்தால் நல்லது தான், ஒரு அரசியலாக வந்தால்.
அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் ரெண்டு விஷயத்தில் சொல்கிறீங்க, ரெண்டு விஷயத்துக்கு தகுந்தவாறு என்னுடைய கணக்கில் போகல. அவர் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தான் போனார்னு நான் நினைக்கிறேன்.
அப்படிதான் நினைக்கிறீங்க.
ஆமாம்.
அது தெரியல, இதுக்கு முன்னாடி எது நடந்து போன மாதிரி தெரியல.
ம்.
ஆனால் அரசியல் அப்படின்னு வந்தப்போ போயிட்டு தான் இருக்கார். அவர் அரசியலுக்காக பண்ணுறாரா அவருக்கு என்னன்னே தெரியல. ஆனால் அவர் பண்ணுறத பார்த்தா அரசியலுக்காக பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ம்.
ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் இது மாதிரி எதுவும் நடந்திருக்கான்னு தெரியல. அப்படின்னும் போது அவர் போனதில்லை.
ம்.
ஆனால் இப்படி நடந்தம்போது அரசியலுக்காக போகிற மாதிரி தான் இருக்குது.
இதை நான் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இது எல்லாருமே அனுபவம் இதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ம்.
இது உண்மையாக சொல்ல போனால் அரசியல் தான் இது. இப்போ வந்து பொது சேவையில் இருக்கும் எல்லாரும் போய் பார்த்துருப்பாங்க.
ம்.
இது மீடியா வந்து அவங்களுக்கு வந்து இவருக்கு வந்து ரசிகர் மன்றம் அதிகமாக இருக்கிறனால வந்து இது வந்து பெரிய லெவலில் இது பண்ணுறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ம். ம். சரிங்க.
இது அரசியலுக்கு போனாதான் அரசியலுக்கு வர முடியும்.
ம்.
யாராக இருந்தாலும் ஃபீல்டு ஒர்க் பண்ணாதான் அரசியல் கண்டிப்பாக வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. இதுதான் உண்மை.
அது வந்து இன்னும் கட்சியில் வந்து கட்சி கொடி வைக்கல இன்னும், சரிங்களா?
ம். ம். ம்.
கட்சி பேர் தான் நியமிச்சுக்கிறாரு, புரியுதுங்களா? அவர் வந்து பார்த்துருப்பது எனக்கு தெரிஞ்சது வந்து எனக்கு தெரிஞ்ச வரையும் வந்து ரசிகர் தான் போய் பார்த்துருப்பாரு, சரிங்களா?
ம். ம்.
இன்ஸ்டாவில் வந்து ஃபுல்லாக போட்டு போட்டு அடிக்கிறாங்க. என்னன்னா நாளை தலைவர் வந்து வந்துக்கிறாரு, முதல்வர் வந்துக்கிறாரு, சரி நம்ம பிரதமர் வந்துக்கிற சொல்லி போட்டு அடிக்கிறாங்க. அதெல்லாம் பொய் தான், அது நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவர் வந்து ஒரு ரசிகராக போய் பார்த்துக்கிறாரு, அவர் தான் ஒரு நடிகராக போய் பார்த்துக்கிறாரு. என் ரசிகர்கள் மாதிரி ஆயிடுச்சு, ஒரு எடுத்து போய் பார்த்துட்டு வருவோமே அப்படின்னு போய் பார்த்துக்கிறாரு.
இல்ல வந்து நடிகரா போயிருப்பாரா?
அரசியல்வாதியாக தான், நடிகராக போகல, அரசியல்வாதி தான் போகிறாரு.
ம்.
எவ்வளோ பேர் ஏடிஎம்கேல கூட எத்தனை பேர் செத்துக்கிறாங்க. தூத்துக்குடியில் வந்து துப்பாக்கி சூடு நடத்தினாரு, அப்போல்லாம் போய் பார்க்கவே இல்லையா? இப்போ ஏன் போய் பார்க்குறாரு? அவங்க யாரும் கூப்பிடலையா விஜய் வரணும் விஜய் வரணும். இவர் வந்து ஒரு பெருமை கோசம் போகிறாரு, மீடியாவில் வரணுன்ட்டு போகிறாரு.
அப்படி சொன்னீங்க.
வேற அவர் மீடியாவில் தான் இருக்கிறாரு. இன்னும் பப்ளிஷ் ஆகணும்.
ம்.
ஐயோ விஜய் அண்ணா வந்துட்டாரு, விஜய் அண்ணா வந்துட்டாரு, இப்போ காசு தராரு.
அரசியல்ல வரணும். ம்.
இப்போ நீங்கள் என்ன சொல்லுங்க, விஜய் பற்றியா இவ்வளோ நாளாக கொடுக்கல, இப்போ தராரு பாரு, ஐயோ விஜய் அண்ணா தராரு, விஜய் அண்ணா இப்போ தான் அவருக்கு சம்பாதிக்கிறார், எவ்வளோ சம்பாதிக்கிறாருல்ல, ஏன் அப்போல்லாம் கொடுக்க வேண்டியது தானே?
ம்.
ம் விஜய் அண்ணா போனால் அவரை பார்க்கவே முடியாது. நானே விஜய் அண்ணா போய் விஜய் சாரை பார்க்கணும்ல, அதெல்லாம் பார்க்க முடியாது போப்பான்றாரு.
ம்.
எவ்வளோ பேர் சொல்லிக்கிறாங்க.
அண்ணா, இப்போ வந்து ஆக்டர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்தாருன்னா போதைப் பொருள் வந்து ஒழிப்பாரா?
கண்டிப்பாக சிவாப்பில். ஏன்னா நம்ம வந்து நல்ல தலைவர்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஏடிஎம்கே டிஎம்கே இது ரெண்டு தான் மாற்றி மாற்றி ஆளுகை பண்ணுது தமிழ்நாட்டில்.
ம். ம்.
ஆனால் 2018 பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து எடப்பாடியை குறை சொல்லி பேசுவாப்புல.
ம்.
என்ன பேசுவாப்புனா, இந்த மது விலக்கை நாங்கள் ஒழிக்கிறோம் வைக்கணும் அப்படி இப்படி சொல்லுவாப்புல.
ம்.
அப்படி ஒரு சில சம்பவங்கள்லாம் நடக்கும்போது வந்து நீங்கள் சிஎம் பதவியை விட்டு நீங்கள் நிற்கணும் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லுவார்.
ம்.
அப்போ அன்னைக்கு சூழ்நிலைக்கு என்னென்னா, அதை அந்த வீடியோ நான் பார்க்கும்போது ரொம்ப வரவேற்றேன்.
இப்போ காலப்போக்கில் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சூழ்நிலைக்கு என்ன அப்படின்னா, இந்த சாராயம் குடிச்சிட்டு எல்லா பேரும் இறந்து போயிடறாங்க அந்த கள்ளக்குறிச்சியில். அது இறந்து போனதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபா வந்து நிதி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் ரொம்ப என்னட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா அது வருத்தத்தக்கமான விஷயம்.
அவர் அதை பற்றி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் எங்கேயுமே குறைஞ்ச பாடு எதுவுமே இல்லை. அப்படின்னும் போது பண்ணுவாரா என்னன்னு தெரில. பார்ப்போம், வந்தால் தான் தெரியும், பார்ப்போம்.
ஒழிப்பாரா?
போதைப் பொருள் மெயினாக ஒழிச்சே ஆகணும். ஏன்னா போதையால் தான் இன்றைக்கி சமுதாயத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அந்த போதை இல்லாமல் தமிழகம் இருந்ததுன்னா அதுக்கு நாங்களே எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம். போதை இல்லாத வாழ்க்கை தான் இந்த உலகத்தில் வாழணும். அது வந்து தொடர்ந்து அவர் பண்ணார்னா நாங்களே எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுவோம், அவருக்கு உறுதுணையாக இருப்போம்.
ஒழிப்பார், கண்டிப்பாக ஒழிப்பார், கண்டிப்பாக செய்வார் அவர். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய இது பக்குவம் இருக்குது அவருக்கு.
முக்கியம் இந்த நாட்டு இப்போ இருக்கிற நிலைமைக்கு போதை அதிகம். நாங்கள்லாம் வந்து பார்க்காத காலம் இப்போ பார்க்குறோம். சின்ன சின்ன பசங்க ரொம்ப அதிகமாக கெட்டு போச்சு, முன்ன மாரி இல்லை. நாங்களாம் அந்த காலத்தில் ஒரு பீடி அடிக்க ஓடினா ரோட்டில் போனா கூட பெருங்களை பார்த்தா ஒதுங்கி போய் ஓரம் பண்ணிப்போம். வயசு பெரிய கொஞ்சம் வயசான கூட இப்போல்லாம் மதிப்பே இல்லை. அப்படிங்க மதிக்க மாட்டேங்க இந்த காலத்தில். எல்லாமே காலம் மாறிடுச்சு, அதெல்லாம் சொல்லக்கூடாது. கெஞ்சா இது அதெல்லாம் நிப்பாட்டாங்க போதை பண்ணால் அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அது அவங்களோட விருப்பம். அரசாங்கம் நல்லா சரியாகுதா நம்ம சொல்ல முடியாது. அதாவது யார் விற்கிற யாரும் சொல்ல முடியும். நாடே குறி முடிஞ்சிச்சு, அவள் தான். இப்போல்லாம் மக்கள் வந்து கஷ்டப்பட்டால் சாப்பிட்றாங்க, நல்லதே கிடையாது. இப்போலாம் முன்ன வேலை சரி போச்சு, எல்லாம் போச்சு.
போதையை என்றைக்குமே ஒழிக்க முடியாதும்மா, யார் நினச்சாலும் ஒழிக்க முடியாது. இப்போ வந்து கள்ளச்சாராயத்தில் செத்து போனது 59 பேர் இறந்து போயிட்டாங்க. அது வந்து இப்போ தெரு தெரு ஒயின் ஷாப் ஆயிடுச்சு. இப்போ அம்மா பீரியடில் இருந்தப்ப ஒயின் ஷாப் வந்து கம்மியாக இருந்துச்சு. இப்போ வந்து அங்கே பீர் ஃபேக்ட்ரி அது இதுன்னு ஓப்பன் பண்ணதுனால அதை மேற்கொண்டு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறாங்களே தவிர சேல்ஸு க்ளோஸ் பண்ணி இந்த இடத்த பொது இப்போ பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஸ்கூல் கிட்ட இருந்ததெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா திருப்பி வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க, ரீ ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதான் நடக்குது இப்போ. இப்போ வந்து இப்போ போதையில் அடிக்ட் ஆனவங்க வந்து இப்போ சொல்ல போனால் அந்த ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணுறாங்க, ஃபெவிகால் யூஸ் பண்ணுறாங்க, இப்போ டானிக் இருக்குது, காப் சிரப் இருக்குது, இந்த மாதிரிலாம் பல போதை வசதிகள் இருக்குது. அதே மாதிரி இதில் யாரும் அடிக்ட் ஆனவங்க எல்லாருமே வந்து மேற்கொண்டு குடிக்க தான் எதிர்பார்ப்பாங்களே தவிர வந்து அதுலேருந்து வெளியே வர மாட்டாங்க. இப்போ வந்து கஞ்சா ஒழிப்புன்னு சொல்கிறாங்க, கஞ்சா வந்து ஒழியவே இல்லை, இன்ன வரைக்கும் மேற்கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து அங்கங்கே வந்து இது வந்து க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் முடியும். இப்போ ஒயின் ஷாப் ஒரு சில இடத்துல க்ளோஸ் பண்ணணும், அங்கங்கே வந்து இதுக்கு வந்து போதை தடுப்பு சட்டம் வந்து எல்லாமே கவர்மெண்ட் இருக்குது. அங்கங்கே வந்து ஸ்குவாடு போட்டு அங்கங்கே செக் பண்ணால் மட்டும்தான் இது கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ பல விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒவ்வொரு கண்ட்ரிலையும் இப்போ ஒவ்வொரு கண்ட்ரோல் இருக்குது. இந்த மாதிரி பண்ணலாம், தாராளமாக கண்ட்ரோல் பண்ணலாம். போதை வசத்தை கண்ட்ரோல் பண்ணா கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கு மேலே ஒயின் ஷாப்பை ஒழிக்கணும். ஒயின் ஷாப்பை ஒழிச்சா மட்டும் தான் முடியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேரிஸ்லேயே இப்போ நிறைய இடத்துல க்ளோஸ் பண்ண இடத்துல திருப்பி ஓப்பன் பண்ணிட்டாங்க, ரீ ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பல இஷ்யூ இருக்குது இங்கே. அதை க்ளோஸ் பண்ணால் மட்டும் தான் வந்து போதை வசத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ நம்ம விஜய் அரசியலுக்கு வந்தாலும் அவர் வந்து சொல்ல முடியுமே தவிர வேறு கவர்மெண்ட்டுக்கு வேறு இன்கம் இல்லை.
இப்போ வந்து மக்களுடைய வரி இருக்குது, மத்திய அரசுக்கு போயிருது 80 எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி ஃபுட்டுக்கு 5%, இப்போ கடலை மிட்டாய்கள் 80% போடுறாங்க. இந்த மாதிரி குடிசை தொழிலுக்கெல்லாம் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றே வந்து போட்டதை வந்து குறைக்க முடியுமே தவிர நிப்பாட்ட முடியாது. அதுதான் உண்மையான விஷயமே.
ஒழிப்பு கண்டிப்பாக ஒழிப்போம்.
ஒழிப்பாரு.
பேன் பண்ணுவார், எல்லாத்தையும் கண்டிப்பாக பேன் பண்ணுவார்.
கண்டிப்பாக ஒழிப்பார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அவரோட நம்பிக்கையாக நாங்கள் இருக்கிறோம், எங்களோட நம்பிக்கை அவர் இருக்கார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக அந்த போதை ஒழிப்பை அவர் ஒழிப்பார்.
ஒழிக்கணும். அன்சு போகிறது, குடிக்கிறது, பிள்ளைங்க குடிக்கக்கூடாதுமா. இப்போது 40 வயசு வரைக்கும் தாமத்தியம் ஒரு வச்சா இப்போ பிள்ளைங்க எத்தனை வயசு வரைக்கும் வைக்குதுங்க? பாக்கி கெட்டு போகுது இல்லை. அப்போ அது என்ன பண்ணுது, இன்னொருத்தனை இட்டுன்னு போயிடுது. ஏன்னா அவங்கெல்லாம் அந்த இது இல்லை. அப்போ என்ன பண்ண முடியும்? குழந்தைங்க அதெல்லாம் வந்து எவ்வளோ பார்க்குறோம்மா. பிள்ளைங்க நம்ம படிக்கலைனாலும் அறிவு இருக்கு இல்லையா, அதை வச்சு எவ்வளோ செயல்படுத்துகிறாங்க. பிள்ளைங்க வர இந்த மாரி அழிஞ்சு போகிறது யாரால? இப்போ நம்ம சொல்ல முடியுமா திமுக ஆட்சியில் தான் டாஸ்மார்க் இருக்குதுன்னு? கேட்டால் அவன் சண்டைக்கு வருமா இல்லையா? அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் அவங்க கையில் சொன்னாலும் அவங்களும் அதை சண்டைக்கு வருவாங்க. ஏன் உனக்கு நாட்டில் எல்லாத்துக்கும் உனக்கு என்ன கேட்பாங்களா? அந்த நியாயத்தை யார் கேட்குறவங்க? அதுக்கு கேட்க ஒரு தலைவர்னு ஒருத்தவங்க இருக்கணும் இல்லையா? பக்கபலமா இருந்தால் தானே நம்ம கேட்க முடியும்.
ஒழிப்பார், ஒழிச்சின்னு தான் வர்றாரு.
யார் வந்தாலும் போதை ஒழிக்க முடியாது. போதை ஒழிக்கலாம், தெரியாமல் வச்சு விற்பாங்க. போதை வந்து யாரையும் ஒழிக்க முடியாது. அரசாங்கம் அது விற்கிறதுனா அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அந்த மாதிரி பண்ணுங்க, போதையை ஒழிக்கணும், போதை ஒழிக்கணும்னா இவர் வாயிலே ஈஸியாக சொல்லிடுவார். வந்து பார்த்தா தான் தெரியும். பாலிடிக்ஸில் வந்து சினிமா இல்லை, சர்க்காரில் பேசுகிறாரு, பிகிலில் பேசுகிறாரு, பிகிலு கப்பு முக்கியம் கப்பு முக்கியம், அந்த மாதிரி முதலமைச்சர் முக்கியம் முதலமைச்சர் முக்கியம் அதெல்லாம் கிடையாது. வந்து பார்த்தா தான் தெரியும். ஒரு கூலியால் கூப்பிட்டு இந்த வெயிட்டை தூக்குடான்னா அவனுக்கு தான் தெரியும் அந்த வெயிட் எவ்வளோ வெயிட். நம்ம ஈஸியாக தூக்கலாம், ஏமா இந்த பொருளை தூக்கி அங்கே வையன், அந்த பொருளை தூக்கி இங்கே வையன்ட்டு நம்மளுக்கு ஈஸியாக சொல்ல தூக்குறான் பாரு, அவனுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி வராங்க பாரு அரசியலுக்கு, அவங்களுக்கு தான் தெரியும் அந்த வழி. வாய்.